ராப்பாடி ஒரு சூழி பொண்ணு, அதாவது கர்ப்பிணி பொண்ணை பலி கொடுத்தோம்னா உங்களுடைய சாபம் தீரும்னு சொன்னதுனால ஒரு பலியானது அங்கே நிகழுது. அதுக்கப்புறம் அவங்க எப்படி இசைக்கியா அந்த காலகட்டத்தில் ஈசலனுடைய தொல்லையினால பொழுதன்னைக்கே விளக்கெல்லாம் அமுத்திடுவாங்க. அந்த சமயத்துல மின்மினி பூச்சி கொள்ளைகள் வந்து அவங்களுடைய இடுப்புல ஒரு மூங்கில் கட்டைகளை வச்சிருப்பாங்க. அதை திறக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான மின்மினி பூச்சிகள். ஒரு வயசு பையன் எந்த விதமான கூச்சமும் அசுசியும் இல்லாம ஒரு பைத்தியக்காரி போல இருக்கிற ஒரு பெண்ணினுடைய அங்கங்கள் தெரிகிற மாதிரி அவ இருக்கிற அவங்களுக்கான உடையை சரி பண்ணி சாப்பா. வணக்கம், நாம இன்னைக்கு பேச போற புத்தகம் எழுத்தாளர் ராம்தங்கம் அவர்களுடைய திருக்கார்த்தியல் அப்படின்ற புத்தகம் தான். வம்சி வெளியீடா வந்திருக்கு. இது இவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு. இதுல பதினோரு சிறுகதைகள் இருக்குது. சிறுகதை தொகுப்பினுடைய பெரும்பாலான சிறுகதைகள்ல ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்குது. ஒரு வயசாளிகளை நம்ம பார்க்க முடியும். அந்த வயசாளிகள் எந்த ஒரு வழியும் இல்லாம, நாதியே இல்லாம சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் கூட தன்னுடைய சோற்றில் இருந்து பாதி பங்கை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இலகிய மனம் படைத்தவர்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனப்பிற உற்ற மனிதர்களை வந்து பார்க்க முடியும். ஆஹ் அவங்கள பார்க்கும்பொழுது தான் ஒரு பைத்தியக்காரமா தெரியும். ஆனா அவங்க எல்லாருக்குமே உதவுறத தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டவர்களா இருக்காங்க. இப்படியான மனிதர்கள் மட்டும் இல்லாம அதுல முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்றது ஒரு பதின் பருவத்து பசங்க. ரொம்ப சின்ன சின்ன பசங்க தான். அவங்க அஞ்சு வயசுல இருந்து ஒரு பதினைந்து பதினாறு வயதுக்குள்ளாக இருக்கலாம். அந்த அத்தனை பேருமே வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, தனக்காக தானே உழைத்து கொண்டிருப்பவர்கள். அது மட்டும் இல்லாம நம்ம செய்யவே கூசுற சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ஒரு பொது கழிப்பிடத்தை சுத்தம் பண்றது, சாக்கடையில் போய் நிக்கிறதுன்னு சொல்லி அதெல்லாம் ரொம்ப அனாயாசமாக செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்காங்க. ஒரு வறுமையினுடைய விளிம்பு நிலை, படிக்கவே வழியற்று அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை வந்து குறிப்பிடுறாரு. இப்படியான இலக்கியங்கள் தமிழ்ல ரொம்பவும் குறைவு அப்படின்றத உறுதிப்பட சொல்ல முடியும். இப்படியான சிறுவர்களுடைய உலகம் இருக்கு அப்படின்றத வந்து இந்த கதைகள் வழியா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்படியான உலகமும் நம்மோடு வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றது தான் இது ஒரு வாசிப்படமாக நமக்கு கொடுக்குது. இப்படியான பிள்ளைகளுக்கு நல்ல நண்பர்களும் வாச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாத ரொம்ப நேர்மையான பிள்ளைகளா இருக்காங்க. இந்த பிள்ளைகள் யாருக்கிட்டையும் பச்சாதாபத்தையும் இரக்கத்தையும் வேண்டல. அவங்களுடைய வாழ்க்கைய ரொம்ப எளிமையான முறையில அவர்களுடைய மொழியில வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பிள்ளைங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிற அந்த உரையாடல்கள் கூட நம்மளை பதின் பருவத்துக்கு கூட்டி போகுது. இந்த கதைகளினுடைய வட்டார மொழி வழக்குன்றது கன்னியாகுமரி நாகர்கோயில சுற்றி இருக்கக்கூடிய அந்த பேச்சு மொழியை அவ்வளோ அழகா வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து இந்த சிறுவர்களால தங்களுடைய அந்த பதின் பருவத்து கனவுல துளைச்சிட்டு வாழ முடியுது அப்படின்றது நமக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இவருடைய புத்தகங்களில் வரக்கூடிய விவரணைகள், இவருடைய ராஜவனம் புத்தகமாகட்டும் இல்லை இந்த புத்தகமாகட்டும், ஒரு விவரணை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாரு. மரங்களை பற்றி, செடி கொடிகளை பற்றி, அந்த பறவைகள் பூச்சிகளை பற்றின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையுமே அவ்வளோ அழகான விவரணை கொடுத்துருப்பாங்க. அதே போலதான் இதுல வரக்கூடிய கதைகளிலும் அவ்வளோ அழகான விவரணை கொடுத்திருக்காரு. இந்த சிறுகதை தொகுப்பினுடைய முதல் சிறுகதை திருக்கார்த்தியல் அப்படின்றது. இந்த சிறுகதை அப்படின்றது எனக்கு ஆல் டைம் ஃபேவரட்டான கதை. இந்த சிறுகதையை பற்றி நான் பேசுறதை விட அந்த எழுத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். ஒன்று ரெண்டு பக்கம் தான்.
தமிழ், அன்னைக்கு நான் தேங்காயை கோயில் வாசல்ல கிடந்து எடுத்ததுக்கு பேய்க்கு உடைச்சதுன்னு என்னை தட்டி விட்டியே, இப்போ நீ கோயில் வாசல்ல தேங்காய் எடுத்து தின்றையே என்று கேட்டேன். அன்னைக்கு எங்கள் ஹாஸ்டலில் உள்ள ராஜன் பார்த்துட்டு நின்னான். நானும் தேங்காய் தின்றதை பார்த்தா ஹாஸ்டல் வார்டன் கிட்ட சொல்லிடுவான். வார்டன் கண்ணை மூடிக்கிட்டு அடிக்கிற அடியை தாங்க முடியாது, அதனால தான் அப்படி செஞ்சேன். சித்தப்பா ஒரு கிடா நேச்ச கொடுக்க போறாரு, அதை இறைச்ச கொண்டு தாரேன், நீ தின்னு. சரி மக்கா, நான் வரமாட்டேன், எவனாவது பார்த்துட்டு ஹாஸ்டலில் போட்டு கொடுத்துட்டா என் பாட்டு சிக்கல், அதனால நீ கொண்டு வருவியா? சுடலைமாடன் கோவில் கிடா வெட்டியதும் மதியம் படையில் முடித்து வாழை இலையிலும் தேக்கி இலையிலும் சுற்றி ஆட்டிறைச்சிக்கறியை ஒரு துண்டில் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு பின்புறம் உள்ள டேனியல் தென்னந்தோப்பில் நின்று கொண்டிருந்தேன். பின்னங்கால் பிடரியில் அடிப்பது போல் தலைதெறிக்க செந்தமிழ் ஓடி வந்தான். தென்னைகளுக்கு தண்ணீர் போக வெட்டப்பட்டிருந்த பாத்தின் மீது உட்கார்ந்தான். பிறந்த குழந்தையை தகப்பன் வாங்கும்போது வரும் கவனமும் பேரன்பும் செந்தமிழ் ஆட்டிறைச்சி வாங்கும்போது இருந்தன. கை நிறைய அள்ளி மோந்து பார்த்தான். தலைவின் கூந்தலை மோந்து பார்த்து கிறங்கி போகும் தலைவனைப் போல அவனது கண்கள் சொக்கின. தலை இடதுபுறம் ஒரு வெட்டு வெட்டியது. இந்த பிள்ளை ஹாஸ்டலில் இருக்கிறதுனால சாப்பாடு கிடைக்காது, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அப்போ வந்து அவனுடைய நண்பன் வந்து சாப்பாடு எடுத்துன்னு தருவான். அதுதான் அந்த ஒரு பத்தியாக நம்ம படிச்சிருக்கோம். ஹாஸ்டல் மாணவர்களின் பெற்றோர் வாங்கி வந்த தின்பண்டங்களை வார்டன் ஜார்ஜ் பங்கு வைத்து அனைவருக்கும் கொடுப்பார். அப்போது செந்தமிழிடம் மட்டும், உன் அம்மா இங்கே வந்து பார்க்க மாட்டா, திங்க எதுவும் வாங்கிட்டும் வரமாட்டா, ஆனால் மற்ற பிள்ளைங்க வீட்டிலேருந்து பண்டம் வந்தா கையை நீட்டி வாங்கி தின்றையே என திட்டி கொண்டு கொடுப்பார். நீர் நிறைந்த கண்களோடு அதை வாங்கி கொண்டு வார்டன் திரும்பியதும் பக்கத்தில் இருக்கும் யாரிடமாவது கொடுத்துவிட்டு வெளியே நிற்கும் சிறிய புளிய மரத்தின் பெரிய கொப்பை பிடித்து ஊஞ்சல் போல வடக்கு பார்த்து கொண்டு அழுவான். அவன் கண்ணீர் யாருக்கும் தெரியாது. அதற்காகத்தான் வழியில் திருடும் மாங்காய், நெல்லிக்காய், கொய்யாக்காய்களை ஹாஸ்டல் மாணவர்களுக்கு கொடுப்பான். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் புகை வெளியே வருவது தெரிந்தது. பனை ஓலை மணம் அடிக்கத் தொடங்கியது. அதுதான் பனை ஓலை கொழுக்கட்டை மணமென செந்தமிழுக்கு புரியவில்லை. நடக்க நடக்க மணம் புரிந்துவிட்டது. இடதுபுறம் இருந்த வீடு அரைக்கதவு அடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே இருந்து வந்த பையன் தன் கையில் சுடாக இருந்த பனை ஓலை கொழுக்கட்டை பிரித்தான். அதை செந்தமிழ் பார்த்து விட்டான். இவன் கொதி போட்டு விடுவானோ என்று அந்த பையன் திரும்பி வீட்டுக்குள்ளே போய்விட்டான். அடுத்து நடக்க நடக்க கொழுக்கட்டை மணம் மூக்கையும் காதையும் அடைத்தது. இரண்டு வீடு தள்ளி போனது. மீண்டும் கையில் இளம் மஞ்சள் நிற பனை ஓலை கொழுக்கட்டைகளை சிறுவர்கள் வைத்திருந்தனர். அவர்கள் செந்தமிழை கவனிக்கவில்லை. மும்மூர்த்திபுரம் ரோட்டில் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லை. ஒரு சில வீட்டு வாசல்களில் தீப விளக்கு கொளுத்தி வைத்திருந்தார்கள். நடந்து செல்லும் ரோட்டில் இரண்டு பக்கங்களிலும் உள்ள வீட்டு வாசல்களை பார்த்து கொண்டு நடந்தான். நாங்கள் கொழுக்கட்டை திங்கும்போது யாராவது வந்தால் அவியலுக்கும் கொழுக்கட்டை கொடுப்போம் என நான் சொன்னதை நம்பி ஒவ்வொரு வீட்டு வாசலையும் பார்த்தபடி நடந்தான். ஊர் கடைசி வரை வந்த செந்தமிழை யாரும் கண்டுகொள்ளவில்லை. தெற்கு பக்கம் திரும்பி கிழக்கு ரோட்டில் நடந்தான். துக்கம் தொண்டையை அடைத்தது. நாக்கில் ஊறி எச்சில் நின்றது. உடல் முழுவதும் இருந்த ஏக்கம் கண்களில் குவிந்து கண்ணீராய் அடைத்து நின்றது. வீட்டுக்கு வெளியே தட்டில் வைத்து பனை ஓலை கொழுக்கட்டை தின்று கொண்டிருந்தவர்கள் கொழுக்கட்டையை சிறிய துண்டாக பீத்து மாறி மாறி எரிந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு துண்டு தன்னை நோக்கி வராதா என செந்தமிழ் பார்த்தான். எதுவும் வரவில்லை. மீண்டும் ஒவ்வொரு வீட்டு வாசலையும் பிச்சைக்காரனைப் போல பார்த்து கொண்டு நடந்தான். ஊர் முடிவுக்கு வந்தது. அடுத்து ஹாஸ்டல் செல்லும் காட்டு வழி பாதை. கண்களை அடைத்து நின்ற ஏக்கம் கண்ணீராய் மாறி சரசரவென கீழ் நோக்கி முகத்தில் வடிந்தது.
அவன் கத்தி அழுதான். ஆனால் அவன் அழுதது யாருக்கும் கேட்கவில்லை. உடல் முழுக்க வியர்வை, தேம்பி தேம்பி அழுதான். இந்த சிறுகதையை வந்து முழுசா வாசிச்சு முடிக்கும் பொழுது ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தின் போதும் உங்களுக்கு செந்தமிழுடைய ஞாபகம், அந்த கொழுக்கட்டை ஞாபகம் வந்து போகும். முற்பகல் செய்யின் அப்படின்ற சிறுகதை ஒன்று. களத்து மேட்டு வீடு அப்படின்றது பாரம்பரியமாக அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த ஊர்லேயே ஒரு பெரிய வீடுன்னு எடுத்துக்கலாம். அந்த காலகட்டத்தில் அவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு துர் சம்பவம் அப்படின்றது அந்த கதையினுடைய மைய கருத்து. இந்த கதையில வந்து ராப்பாடி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் வருது. அந்த கதாபாத்திரமானது ஒவ்வொரு வீடுகளிலும் இரவு பொழுதுகளில் குறி சொல்லிக்கிட்டே போய் அரிசி வாங்கிட்டு வருவாங்க. வீட்டில் பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி கொண்டு வந்து வெளியே வச்சுட்டு அவங்க குறி சொல்லி முடிக்கிற வரையிலும் வெளியே வர மாட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்க சமயத்துல அந்த பெரிய களத்து மேட்டுக்கு வரும்பொழுது, நீ வந்து ஒரு சூழி பொண்ணை, அதாவது கர்ப்பிணி பெண்ணை வந்து பலி கொடுத்தனா உனக்கு ஏற்பட்ட சாபம் தீரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு அந்த கர்ப்பிணி பெண் இசக்கியா மாறி எப்படிலாம் வந்து பழி வாங்கிட்டு இருக்கு. அந்த பழி வாங்குதல் அப்படின்றது முடிவுக்கு வந்துச்சா இல்லையா? ஊருக்கே ஒரு பெரிய மனுஷனுடைய வீடாக பெரிய நாடார் வீடு இருக்குது. அவருக்கு வந்து ஒரு பழி சொல் வந்துருது. அந்த பழி சொல் அப்படின்றது வந்து அவர் பெரிய மன உளைச்சலுக்கு ஆகுது. ஏன்னா அவ்வளோ பெரிய தான தர்மங்கள் பண்ணக்கூடியவர். இப்படியாக இந்த இரண்டு கதைகள் எடுத்துக்கும் பொழுதும் நாடாரனுடைய அந்த தெய்வ வழிபாட்டு வழக்கம் வருது. அதே சமயத்துல சாமியாடினுடைய விவரணைகளை வந்து இந்த பெரிய நாடார் வீட்டுல அவ்வளோ அழகா வந்து கொடுத்திருப்பாரு. அதுல இந்த பெரிய நாடார் வீடு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல வந்து ரெண்டு விதமான கொள்ளைகளை பற்றி விவரணை வந்து கொடுத்திருப்பாரு. தீவட்டி கொள்ளைகள்லாம் கொள்ளையடிச்சு போனதுக்கு அப்புறம் ஊரை எரிச்சிடுவாங்க. மின்மினி பூச்சி கொள்ளைகள் அப்படின்றவங்க அன்றைய காலகட்டத்தில் ஈசலுக்கு பயந்துகிட்டு வீட்டில் இப்படி விளக்கெல்லாம் பொழுதும் அமர்த்திட்டாலும் கூட ஒரு மூங்கில் பெட்டியிலேருந்து நூற்றுக்கணக்கான மின்மினி பூச்சியில் அடைச்சி வச்சிருப்பாங்க. அது திறந்து விடும்போது பறந்து போகும். அந்த வெளிச்சத்துல கொள்ளடிப்பாங்க அப்படின்ற விவரணையை கொடுத்திருப்பார். விரிசல் அப்படின்ற சிறுகதை, அந்த சிறுகதையை எடுத்துக்கும் பொழுது திருமணமாகாத முதிர் கன்னிகளுக்கான துயரங்களை பேசக்கூடிய நிறைய கதைகள் உண்டு. இப்போ திருமண வயதை கடந்த ஒரு ஆண்மகன், அதுவும் ரொம்ப நல்லவனா இருக்கான். அவனுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, அவனுடைய தம்பிக்கு கல்யாணம் ஆகுது. அதை வந்து தன்னுடைய குடும்பத்தார் எப்படி ஆதரிக்கிறாங்க அப்படின்றத வந்து மிகுந்த வலியோடு சொல்லக்கூடிய கதை தான் இந்த விரிசல் அப்படின்ற கதை. ஊழி பெருவழி அப்படின்ற ஒரு சிறுகதை ஒன்று ஆரம்பிக்கும் போது பேருந்து நிலையத்துல ஒருத்தர் பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பக்கத்துல ஒரு பைத்தியத்தை போல குடிச்சிட்டு போதை தெரியாத ஒரு பெண்மணியை வந்து பார்க்கறாரு. பார்க்கும்போது அருவருப்பா அவருக்கு தோணுது. மேலாடையே ஏறக்குறைய இல்லாம மேலாடையின்றி புண்களோடு உடல் இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்துட்டு இருக்கும் பொழுதே அந்த சமயத்துல வந்து ஒரு வயசு பையன் வரான். அந்த ஆடைகளை சரி பண்ணிட்டு சாப்பாடை வச்சுட்டு போறான். இவருக்கு பயங்கரமான கோவம் வந்துடுது. வயசு பையன் வந்து உனக்கு ட்ரெஸ்ஸை ஒழுங்குபடுத்திட்டு போறான், உன்னால ஒழுங்கா இருக்க முடியல அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய கதை அப்படின்றது எல்லோரையும் நோக்கி கேட்கக்கூடிய கேள்வியாக மாறுது. நிராதரவான பெண்களுடைய வாழ்க்கை எவ்வளவு துயரமா இருக்கு அப்படின்றத வந்து படிக்கும் போதே முகத்தில் அறைவதை போல இருக்குது இந்த சிறுகதை. டாக்டர் அக்கா, உடற்றும் பசி, பாணி, வெளிச்சம் கடந்து போகும் அப்படின்ற இத்தனை கதைகளுமே பதின் பருவத்து பிள்ளைகளுடைய கதைகளாக இருக்குது. அந்த ரெண்டு பிள்ளைகள் பேசுறதை கேட்கும் பொழுது நமக்கு நம்மளுடைய குழந்தை பருவத்துக்கே போன ஒரு நினைவு ஒன்று வருது. அந்த சின்ன பையன் சொல்லுவான், நான் வந்து என்ன தெரியுமா செய்வேன், அந்த வாழ்த்தட்டைகளில் அந்த ஸ்டாம்பே ஒட்டாம அமுச்சு விட்டுருவேன். அவன் வீட்டில் போயிட்டு வாங்கும்பொழுது அந்த ஃபைன் கட்டி வாங்கணும்ல, வீட்டில் செமத்திட்டு விழும். இப்படி தான் நான் பசங்களை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த குழந்தை பருவத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்திருக்காரு. இதை வேடிக்கையாக இருந்தாலும் கூட அதே கதையில இன்னொரு இடம் ஒன்று வரும்.
எல்லா வீட்டு பிள்ளைகளையுமே வந்து கல்யாண பத்திரிக்கை ஒரு பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு அந்த விசேஷங்களுக்கு போவாங்க இல்லையா? அப்போ இவனுக்கும் வந்து கல்யாண வீட்டில் போய் சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கும். இவன் போய் உட்காந்து சாப்பிடுவான். அப்போ இன்னொரு பிள்ளை கேட்பான், உனக்கு கார்டு வந்துச்சாடா, அதாவது இன்விடேஷன் கார்டு வந்துச்சாடா அப்படின்னும் பொழுது இவன் சாப்பாட்டில் வாய் வைக்க போகிறான், அப்படியே எழுந்து உதறிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல எழுதுவார். பிள்ளைகளெல்லாம் ஒரே பள்ளியில் படித்தாலும் கூட அவங்களுக்கான ஏற்றத்தாழ்வு எப்படி இருக்குது, அது உளவியல் ரீதியாக அந்த பசங்க எவ்வளோ பாதிக்குது அப்படின்றது இந்த சிறுகதை வழியாக நம்ம உணர முடியும். பாணி அப்படின்ற சிறுகதை ஒரு மனப்பிறழ்வுற்ற மனிதனுக்கும் ஒரு சின்ன வயசு பிள்ளைக்குமான ஒரு அந்யோன்யத்தை சொல்லுது. இந்த ரெண்டு பேரும் எவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க, அந்த மனப்பிறழ்வுற்ற மனிதனுடைய முடிவு என்ன அப்படின்றது வந்து ரொம்ப உருக்கமாக வந்து சொல்லியிருக்காங்க. வெளிச்சம் அப்படின்ற சிறுகதை வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சின்ன பையன் படிப்பெல்லாம் விட்டுட்டு வீட்டு வேலைக்கு போனாதான் வந்து சாப்பாடு அப்படின்ற நிலமையில எங்கேயும் வேலை தேடி ஒரு ஒட்டு கடைக்கு வந்து போயிடுவான். அவனுடைய பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி படுத்த படுக்க தான் இருப்பாங்க. சுத்தம் பண்ணுறது முழுக்கவே இவனுடைய வேலை தான். பாட்டி என்ன சொல்கிறானோ பேரன் அப்படியே கேட்டுருவான். பாட்டிக்காக நேர்மையை மீறுகின்ற ஒரு செயல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து பாட்டி எப்படியா எடுத்துக்கிட்டு அவன் நல்வழிப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி இந்த வெளிச்சம் அப்படின்ற சிறுகதையை கொடுத்துருப்பாரு. டாக்டருக்கா அப்படின்ற சிறுகதை இதுவும் அதே போல தான். ஒரு சின்ன ஒரு மோட்டர் ரூம்லேயே வீடாக நினச்சிக்கிட்டு வாழக்கூடிய பாட்டியும் பேரனும். இப்போ எல்லாருக்குமே சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது யார் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் டீச்சரை சொல்லுவோம். அது மாதிரி தான் இந்த சிறுவனுக்கு கூட பொழுது டாக்டர் அக்காவை பார்ப்பாங்க. ரொம்ப அழகாக தேவதை போல இவனுடைய கண்களுக்கு தெரியும். அந்த அக்கா எப்படி தேவதையாக இவனுக்காக வாழ்ந்துருக்காங்க அப்படின்றத சொல்றது தான் இந்த டாக்டர் அக்கா அப்படின்ற சிறுகதை. காணி வதர் அப்படின்ற சிறுகதையை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அது ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் மலையில் வாழக்கூடிய பழங்குடி மக்களுக்கு எப்படி எட்டாக்கனியாக இருக்குது. ஒரு சிமெண்ட் வேணும்னா நம்ம சுலபமாக தரை வழியாக கொண்டு வந்துடலாம். அந்த பழங்குடி மக்களுக்கு பரிசல் வழியாக சிமெண்ட் எடுத்துகிட்டு போகணும், அங்கிருந்து அதை மலை மேலே தூக்கிட்டு போகணும், பல கிலோமீட்டருக்கு நடந்தே அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அடிப்படை வசதிகளை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு வாத்தியாரும் அந்த வாத்தியாரை பார்க்கக்கூடிய பேரனுக்கு அந்த வாத்தியார் என்னவாக தெரிகின்றார் அப்படின்ற மாதிரி இந்த சிறுகதையை அவ்வளோ நிறைவாக கொடுத்துருப்பாரு, அழகான விவரணைகளோட. கடைசியாக ரொம்ப உருக்கமான கதை கடந்து போகும் அப்படின்றது வினோத் அப்படின்ற சின்ன பையனை பற்றின கதை. இதுவும் கூட இந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அடுத்தவருடைய சாப்பாட்டுக்கு வழியில்லாத பையனை பற்றியது. இந்த பெரும்பாலான பிள்ளைகளினுடைய முதலாளி வர்க்கம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய உழைப்பு சூழலில் வந்து பண்ணுவாங்க. அதை எதிர்த்து குரல் கொடுக்க திராணியற்ற அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்விட்டு முனகாத கடிவிறக்கம் கோராத மனிதர்கள் தான் இந்த சிறு சிறு பிள்ளைகள். இந்த விவரணைகளை படிக்கிறப்பெல்லாம் நமக்கு வந்து ராம்தங்கம் அவருடைய எழுத்துக்கள் அப்படின்றது அனுபவத்தை பார்த்தோ இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த அனுபவம் அப்படின்றத தனக்குள்ளே உள்வாங்கி கொண்டோ எழுதப்பட்ட எழுத்துக்களாக தான் நமக்கு புரியும். மாட்டிறைச்சி கடையில் வேலை செய்கிறான், எல்லா பாத்திரமையும் அவன் தான் கழுவணும் அப்படின்னும் பொழுது அவனுக்கு அது ஒத்துக்கலை. அவனுடைய கை காலெல்லாம் புண்ணாயிடுச்சு. அவன் வேலை முடிஞ்சு அவன் வீட்டுக்கு போகிறான். அவன் வீட்டுக்கு போகக்கூடிய அந்த விவரணை தான் வந்து கொடுத்துருப்பாரு. இந்திரா காந்தி சாலையில் கடைகளும் அடைக்கப்பட்டு விட்டன. பஸ்ஸுக்காக காத்திருந்தான். அவனால் நிற்க முடியவில்லை. ரொம்ப நேரம் தாண்டியும் பஸ் எதுவும் வரவில்லை. ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் கைகால் வலி. வடக்கு கிராஸ் ரோடில் நடந்து விடலாம் என நடக்கத் தொடங்கினான். அருகில் இருந்த சிஎஸ்ஐ சர்ச்சில் மணி ஒலித்தது. நேரம் பனிரெண்டு. என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன். என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகின்றது.
வினோத் நடந்த வடக்கு கிராஸ் ரோடில் எல்லாமே பெரிய பெரிய பணக்கார வீடுகள். அதன் காம்பவுண்ட் சுவரை பிடித்து நடந்தான். கால் பாதங்களை எடுத்து வைக்க முடியவில்லை. உடல் முழுக்க அனலாக கொதித்தது. கால் பாதங்கள் தீப்பிழம்பாக எரிந்து கொண்டிருந்தது. கையால் ஊர்ந்து போய்விடலாம் என்று நினைத்தான். கையிலும் புண். முடமானவனைப் போல சுருளை பற்றி பிடித்து கொண்டே நடந்தான். வீடுகளில் உள்ள நாய்கள் தொடர்ந்து குலைத்து கொண்டிருந்தன. தெருநாய்கள் வினோத்தின் பக்கத்தில் வந்து குலைத்தன. பசியும் தண்ணீர் தாகம் சேர்ந்தே எடுத்தது. ஆட்டோ ஏதாவது வந்தால் ஏறி போய்விடலாம் என பார்த்து நடந்தான். அவன் யோகத்துக்கு ஆட்டோவும் வரவில்லை. ஒரு கிலோமீட்டர் நடந்து போவதற்குள் சிஎஸ்சி சர்ச்சில் மூன்று மணி வசனமும் ஒலித்துவிட்டது. இதற்கு மேல் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாதபடி ஹாஸ்டல் கிரவுண்ட் எதிரே இருந்த கேட்டின் முன் சாய்ந்து உட்கார்ந்தான். நாக்கில் ஒரு எச்சிலும் அடங்கி போனது. தெருநாய்கள் வினோத்தின் முன்னால் நின்று குலைத்தன. அதனை விரட்ட பலனில்லை. அப்படியே தரையில் படுத்தான். காலில் இருந்த செருப்பை கழற்றினான். கொஞ்ச நேரத்தில் நாய்களின் சத்தம் அடங்கியது. ஒரு நாய் வினோத்தின் கால் பாதங்களை நக்கி கொண்டிருந்தது. ஒரு நாய் அவன் சட்டை கடித்து இழுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி போகுது. இப்படியான மனிதர்களுடைய உலகத்தை வந்து நமக்கு அறிமுகப்படுத்திருக்காரு எழுத்தாளர் ராம்தங்கம் அவர்கள். ரொம்ப அருமையான புத்தகம். மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு சந்திக்கின்றேன். உங்களின் ரேணு சதீஷ். நன்றி, வணக்கம்.